பல செல் உயிரினங்கள், மல்டி செல்லுலார் ஆர்கானிசம். 7th ஸ்டாண்டர்டில் செல் உயிரியல் பாடத்தில் பல செல் உயிரினங்கள் என்ற ஒரு சப்டாபிக் இருக்குது. அந்த சப்டாபிக்கில் பல செல் உயிரினங்களில் செல்களின் தொகுப்பு திசுக்களாக மாறியிருக்கும். திசுக்களின் தொகுப்பு உறுப்புகளாகவும் மற்றும் உறுப்புகள் ஒன்றிணைந்து உறுப்பு மண்டலங்கள். எடுத்துக்காட்டாக என்னெல்லாம் நம்ம உறுப்பு மண்டலங்கள் அப்படின்னு எடுக்கிறோம் அப்படின்னாக்கா, செரிமான மண்டலம் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. செரிமான மண்டலம், செரிமானம் சரியாக நடக்கலைன்னா அவமானம் அப்படின்னு ஒரு ஆப்போசிட்டாக ரைமிங்காக நம்ம படிச்சிருப்போம். செரிமான மண்டலம், டைஜஸ்டிவ் சிஸ்டம். சுவாச மண்டலம், சுவாச மண்டலம் அப்படின்னு படிச்சிருப்பீங்க, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம். இரத்த ஓட்ட மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம் அப்படின்னு படிச்சிருப்போம், சர்க்குலேட்டரி சிஸ்டம். இது மாதிரி நம்ம உடம்புல excretory system, immunity system, endocrine system, neural system, skeletal system, muscle system, skin system இப்படின்னு பல்வேறு விதமான உறுப்பு மண்டலங்கள் செயல்படுகிறது. இந்த உறுப்பு மண்டலங்கள் ஒருங்கிணைந்து தான் ஒரு உயிரினமாக மனிதனாக இருக்கிறோம். தாவரவியலில் ஒரு எடுத்துக்காட்டு எதை சொல்லியிருக்குன்னா வெங்காயம் சொல்லியிருக்கு. வெங்காயம் என்பது பல செல்லால் ஆன தாவர உயிரினமாகவும், அதே மாதிரி பல செல் உயிரினத்திற்கு எடுத்துக்காட்டு மனிதன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் ஆசிரியர்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ சில பேருக்கு இன்னும் டவுட்டு இருக்கலாம். பாருங்களேன், நம்ம பயாலஜியில் கண், நம்ம எல்லாருமே இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் கண். இந்த கண் என்றது உறுப்பு, சரிங்களா? இந்த உறுப்பில் பல்வேறு விதமான செல்கள் இருக்குது. இந்த செல்களினுடைய செயல்பாடு பார்த்தல் அப்படின்னு எடுக்கிறோம். அதில் ஸ்பெசிஃபிக்காக எடுத்துக்கிட்டிங்கனாக்கா கண்ணில் செல்கள்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், செல்லினுடைய பெயர் பாருங்களேன், ராட் செல், கோன் செல்லுன்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. ராட் செல்லு, கோன் செல்லு அப்படின்னு படிச்சிருப்பீங்க. குச்சி செல், கூம்பு செல், இல்லை பார்த்துருப்பீங்க. குச்சி செல், கூம்பு செல். அப்போ குச்சி செல்கள்லாம் என்ன பண்ணுது, கூம்பு செல்கள்லாம் என்ன சார் பண்ணுதுனாக்கா, குச்சி செல்கள், கூம்பு செல்கள். குச்சி செல்கள்லாம் டிம் லைட்டில் பார்க்கறதுக்கு அவங்க தான் காரணம். டிம் லைட்டுன்னு சொல்லுவோம். டிம் லைட்டு குச்சி செல்லு. நீங்கள் கோன் செல்லுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, கூம்பு செல்லு. அது பிரைட் லைட்டில் பார்க்குறதுக்கு. Example colour vision, bright light இருக்குது அப்படின்னாக்கா அப்போது யாருடைய ஃபங்க்ஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சர்ச் பண்ணும்போது கோன் செல்லு அப்படின்னு படிச்சிருப்போம். CONE, cone செல். தமிழில் வந்து கூம்பு செல்கள் அப்படின்னு படிக்கிறோம். அப்போ ஆசிரியர்களே, குச்சி செல், கூம்பு செல்லு பாருங்கள். இந்த குச்சி செல், கூம்பு செல்கள் இணைந்து செயலாற்றுகிறது. ஆனால் இது நம்ம கண்ணுன்றது நரம்பு மண்டலத்தினுடைய ஒரு தொகுப்பாக நம்ம பார்த்துருப்போம். இதுதான். அதனால் ஒரு உறுப்பு மண்டலம் இருக்குன்னா அந்த உறுப்பு மண்டலத்தில் செல்கள் இருக்குது. அந்த செல்களின் தொகுப்பு வந்து திசுக்கள், திசுக்களின் தொகுப்பு வந்து உறுப்புக்கள். அடுத்து பாருங்களேன், இன்னும் நமக்கு ஒரு புரிதலுக்காக திசு என்பது பல செல்களின் தொகுப்பாகும். வினா கேட்கலாம், பல செல்களின் தொகுப்பை என்னவென்று அழைக்கிறோம்? ஆப்ஷன் ஏ திசுக்கள் என்றும், பியில் உறுப்புக்கள், சியில் வந்து உறுப்பு மண்டலம், டியில் வந்து உயிரினங்கள் அப்படின்னு கேட்கலாம். இது option A, B, C, D. இது அப்படியே வரிசையாக கேட்கலாம். அப்படி கேட்டாங்கன்னா நீங்கள் சரியான விடை வந்து திஷு அப்படின்னு குறிப்பிடுங்க. அதனால் திஷு என்பது சரியான விடை குறிப்பாகும். அதுக்கடுத்து உறுப்பு என்றால் என்ன அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணிட்டோம்னா, வெவ்வேறு திசுக்கள் ஒன்றாக சேர்ந்து. என்ன சார் வெவ்வேறு திசுக்கள்னு சொல்கிறீங்க? எடுத்துக்காட்டாக பாருங்களேன், எபித்தீலிய திசு இல்லை எபித்தீலிய திசுக்கள் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. எபித்தீலிய திசுக்கள், இணைப்பு திசுக்கள், இணைப்பு திசுக்கள் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. நரம்பு திசுக்கள், நரம்பு திசுக்கள். அதுக்கடுத்து பாருங்களேன், தசை திசுக்கள் படிச்சிருப்பீங்க இல்லை, தசை திசுக்கள், தசை திசுக்கள். அப்போ பாருங்க, இந்த திசுக்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து பணியாற்றுகின்றன. அதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா உறுப்பு அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ தோல் அப்படின்ற ஒரு உறுப்பு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த தோல் என்ற உறுப்பில் என்னெல்லாம் திசுக்கள் ஆள் ஆயிருக்கு அப்படின்னா, எபித்தீலிய திசுக்கள் தோலில் இருக்குது, இணைப்பு திசுக்கள் தோலில் இருக்குது. எடுத்துக்காட்டாக ரத்தம் இல்லை, ரத்த ஓட்ட மண்டலம் வந்து தோலில் செயல்படுகிறது. அதனால் அதை நம்ம இணைப்பு திசுக்களுக்கு எடுத்துக்காட்டு. அதுக்கடுத்து தோலுக்கு கீழே நரம்பு வந்து இருக்குது இல்லை, அதனால தான் நம்மளால் உணர முடியுது. டச்சிங் சென்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. தொடு உணர்வுக்கு காரணம் நம்ம தோலில் நரம்பு இருக்கிறதால தான் நம்மளால் தொடு உணர்வு செயல்படுத்த முடிகிறது. அதனால தான் சார் இங்கே நம்ம உறுப்புக்கள் அப்படின்றோம். எல்லோருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உறுப்புக்கள் என்றால் என்ன அப்படின்னு. அதற்கு அடுத்ததாக உறுப்பு மண்டலம், ஆர்கன் சிஸ்டம். வெவ்வேறு உறுப்புக்கள் ஒன்றாக சேர்ந்து உருவாவது. அப்போ வெவ்வேறு உறுப்புகள் ஒன்றாக சேர்ந்து உருவாகிறத உறுப்பு மண்டலம் அப்படின்றோம். எடுத்துக்காட்டாக உறுப்பு மண்டலத்துக்கு செரிமான மண்டலம், செரிமான மண்டலம் அப்படின்னு எடுக்கிறோம், டைஜஸ்டிவ் சிஸ்டம். இந்த செரிமான மண்டலத்தில் செரிமான உறுப்புக்கள் இருக்குது. செரிமான உறுப்புக்கள் எதெல்லாம் செரிமான உறுப்புகளாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இரைப்பை என்பது செரிமான உறுப்பாகவும், கல்லீரல் என்பது செரிமான உறுப்பாகவும், அதுக்கடுத்து கணையம் என்பது செரிமான உறுப்பாகவும், பித்த பையானது செரிமான உறுப்பாகவும் பார்க்குறோம். அதுக்கடுத்து செரிமான பாதை வாயில தொடங்கி மலவாயில முடியுது அப்படின்னு பார்த்துருப்போம். அப்போ இதை மொத்தமாக நம்ம என்ன பார்க்குறோம்?
செரிமான பாதையும் செரிமான உறுப்புகளையும் ஒன்றாக சேர்ந்தது தான் நம்ம செரிமான மண்டலம். அதுதான் ஒரு உறுப்பு மண்டலமாக பார்க்குறோம். இதுக்கு அடுத்து பாருங்களேன், உயிரினங்கள். அப்போ உயிரினங்கள் என்பது பல்வகை உறுப்பு மண்டலங்களின் ஒருங்கிணைந்த பணியாகும். எடுத்துக்காட்டாக நம்ம உடம்புல பாருங்கள், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், எலும்பு மண்டலம், கழிவு நீக்க மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், சுவாச மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், நாளமில்லா சுரப்பி மண்டலம், நாளமுள்ள சுரப்பி மண்டலம், இல்லை அதுக்கடுத்தது நோய் தடைக்காப்பு மண்டலம், தோல் மண்டலம், தசை மண்டலம் அப்படின்னு பல்வேறு விதமான உறுப்பு மண்டலங்கள் ஒன்றிணைந்து உயிரினமாக செயலாற்றுகிறது. எடுத்துக்காட்டாக தோல் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு பாதுகாப்பு உணர்வுகளை கடத்துறதுக்கு பயன்படுது. தசை எடுத்துக்கிட்டோம்னா இயக்கத்திற்கு பயன்படுகிறது. எலும்பு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடல் கட்டமைப்புக்கு பயன்படுது. ரத்த ஓட்டம் எடுத்துக்கிட்டோம்னா ஊட்டச்சத்துக்களையும் ஆக்சிஜனையும் வழங்குது. கழிவு நீக்க மண்டலம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றுகிறது. இனப்பெருக்க மண்டலம் எடுத்துக்கிட்டோம்னா இனச்செல்களை உற்பத்தி பண்ணி தன்னை மாதிரியே ஒரு ஒத்த உயிரினத்தை உருவாக்குவதற்கான ஒரு உயிர் அணுவாக செயல்படுகிறது. இல்லை, இதுதான் நம்ம நோய் தடைக்காப்பு மண்டலம் எடுத்துட்டோம்னா நம்மை சுற்றி பல்வேறு விதமான நுண் உயிரினங்கள் இருக்குது. அதிலிருந்து நம்மளை காப்பது, நாம் சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று, நாம் அருந்தும் நீர், அல்லது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய எந்த உணவுப் பொருளாக இருந்தாலும் அதில் நஞ்சு இருக்க வாய்ப்பு இல்லை. நஞ்சு மீன்ஸ் ஃபாரின் சப்ஸ்டன்ஸ் இருக்கலாம். அவற்றுக்கு எதிராக நம்ம நோய் தடைக்காப்பு மண்டலம் செயலாற்றி நம்ம லைவாக ஒரு உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு ஜீவனாக மாற்றுகிறது. அதனால் ஆசிரியர்களே, இந்த இடத்துல உயிரினங்கள் என்றால் என்ன என்பதும் புரிந்திருக்கும். அதற்கடுத்து ஒரு புரிதலாக என்ன நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா பாருங்களேன், எடுத்துக்காட்டாக மனிதன் நம்ம சர்ச் பண்ணும்போது மனிதன் வந்து பல்வேறு விதமான உறுப்பு மண்டலங்களால் ஆனவர். அதுக்கு அடுத்தது பல்வேறு உறுப்புகளை சார்ந்தது. கண் என்றது ஒரு உறுப்பு, மூக்குன்றது ஒரு உறுப்பு, வாய் என்பது ஒரு உறுப்பு, கை என்றது ஒரு உறுப்பு, கால் என்பது ஒரு உறுப்பு, இல்லை உள்ளார கல்லீரல், உள்ளார கணையம், உள்ளார இதயம், உள்ளார சிறுநீரகம், உள்ளார மண்ணீரல், உள்ளார வந்து நுரையீரல், இல்லை நமக்கு உள்ள உறுப்புக்களில் உள்ளார வந்து இனப்பெருக்க மண்டலம், இப்படி எல்லா விதமான உறுப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து இந்த உறுப்புகள் எல்லாம் திசுக்கள்னு பார்க்கணும். செல்லு. அப்போது ஆசிரியர்களே, செல்லுலேருந்து திசு உருவாச்சு, திசுக்கள்லேருந்து உறுப்பு உருவானது, உறுப்புக்கள்லேருந்து உறுப்பு மண்டலம் உருவானது, உறுப்பு மண்டலத்திலிருந்து உயிரினம். அந்த உயிரினத்திற்கு எடுத்துக்காட்டு மனிதன். இது விலங்கியல். இது விலங்கியல்ல இப்படி தான் நடக்குதுன்றோம். இப்போ தாவரத்துக்கு வரோம். தாவரங்கள் எப்படி சார் உருவாச்சுன்னா, செல்களின் தொகுப்பு திசு. எடுத்துக்காட்டாக தாவர திசு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா சைலம் என்றது ஒரு திசு, ஃப்ளோயம் என்பது திசு. சைலம்லாம் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா தாவரத்திற்கு நீரை கடத்துகின்றன. நீர் மற்றும் தாது உப்புக்களை கடத்துகிறது. நீர் மற்றும் தாவரத்துக்கு உண்டான தாது உப்புக்களை கடத்துது அப்படின்னு படிச்சிருப்போம். அதுக்கப்புறம் ஃப்ளோயம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃப்ளோயம் எதுக்கு சார் பயன்படுதுன்னா உணவை கடத்த பயன்படுகிறது. அப்போ உணவை கடத்த food transport, transport of food, உணவை கடத்துவதற்கு பயன்படக்கூடிய திசு வந்து ஃப்ளோயம் அப்படின்னு படிச்சிருப்போம். சரிங்களா? அதனால் ஆசிரியர்களே இது நம்ம திசு பாருங்களேன். இந்த திசுக்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து உறுப்பாக இருக்கும். அடுத்து இந்த உறுப்பெல்லாம் சேர்ந்து உறுப்பு மண்டலமாக மாறியதா அப்படின்னாக்கா இல்லை. அப்போ இந்த உறுப்பு மண்டலம் இங்கே மட்டும் நீங்கள் நோட்ஸில் அடிச்சிருங்க. உறுப்பு மண்டலம் தவறானது, நேரடியாக தாவரம் உருவாயிடுச்சு. தாவரம் உருவாக்கமும் விலங்கு உருவாக்கத்துக்கும் உள்ள வேறுபாடு என்னென்னா, விலங்குகள் எல்லாம் எவ்வாறாக உருவாகுதுன்னா செல்லின் தொகுப்பு திசு, திசுக்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து உறுப்பு, உறுப்புகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து உறுப்பு மண்டலம், அப்புறம் மனிதன். இப்போ தாவரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உறுப்பு வரலையும் தான் வரும், உறுப்பு மண்டலம் கிடையாது. உறுப்புக்கு எடுத்துக்காட்டு என்ன தெரியுங்களா? எக்ஸாம்பிள் ரூட்டுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. வேர் என்பது ஒரு உறுப்பு. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்டு, தண்டு என்பது உறுப்பு. தண்டு என்பது ஒரு உறுப்பாக நம்ம பார்க்குறோம். அப்போ வேறு, தண்டு, இலை இப்படின்லாம் நம்ம கொண்டு வரோம் பார்த்தீங்களா? அதுதான். அதற்கு அடுத்ததாக தோல் எடுக்கிறோம். தோலினுடைய மேல் புறத்தில் காணப்படுறத நம்ம புறச்செல்கள் என்றும், அதுக்கடுத்தது எலும்பு செல்கள் இருக்குது, தசை செல்கள் இருக்குது, நரம்பு செல்கள் இருக்குது. நம்ம உடம்புல மிக நீளமான செல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நரம்பு செல்லு தான். நம்ம உடம்புல இயக்கத்திற்கு காரணமான செல்லு எதுன்னு கேட்டிங்கன்னா தசை செல்லு தான். நம்ம உடலினுடைய கட்டமைப்பு காரணமான செல்லு எதுன்னு கேட்டிங்கன்னா எலும்பு செல்லு. தோல் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாதுகாப்பு, அதனால தான் அதை புறச்செல் என்று அழைக்கிறோம்.